எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் ஆர் நியஸ் தமிழ் யூடியூப் சேனல் வணக்கம் நான் டாக்டர் கமல் பாபு சிஓ ஆஃப் வாசன் ஐ இன்னைக்கு நாங்கள் மதுரை அண்ணாநகர் வாசன் கிளையிலிருந்து பேசுகிறோம் என் கூட இருக்குது டாக்டர் சுரேந்தர் இவர் விழித்திரை ரெட்டினா ஸ்பெஷலிஸ்ட் அண்ட் டாக்டர் கோமதி ரம்யா இவங்க வந்து ஃபேக் ஒன் ரிஃப்ராக்டிவ் சர்ஜன் கேட்ராக் சர்ஜன் இவங்க நிறையா நாங்கள் வந்து இப்போ நிறைய கேம்ப்ஸ் இந்த மாதிரி நிறைய நாங்கள் ஆல்ரெடி ஜென்ரல் பீப்புளுக்காக நிறைய நிறைய பண்ணி கொடுக்கோம் இப்போ ஒரு குட்வில் ஜெஸ்டராக அஸ் அ பேஷண்ட்காக நாங்கள் வந்து சரி ஏதாவது நாங்களும் எங்கள் சைட்லேருந்து எஸ்பெஷலி குழந்தைகள் இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம எதாவது பண்ணி கொடுக்கணுங்கிறதுனால இந்த பதினஞ்சாந்தேதி நேற்றுலேருந்து வர்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் ஒரு டென் டேஸ்க்கு குழந்தைகள் எஸ்பெஷலி பதினஞ்சு வயசு பதினாறு வயசுக்குள்ள குழந்தைங்களுக்கு யூஸ்வலி தீபாவளினாலே இந்த பட்டாசு மெயினாக கண்ணில் அடிபடுறது நிறைய குழந்தைங்க கண் பார்வையே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இழக்கிறாங்க நிறைய நேரம் பார்க்கும்போது எஸ்பெஷலி இந்த வருமானம் வரி இதுக்குள்ளே கம்மியாக எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவங்களோட அஃபோர்டபிலிட்டி இல்லை நிறைய நல்ல குவாலிட்டி ட்ரீட்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது அதனால் நிறைய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து கிட்டத்தட்ட எங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலுக்குமே குறைஞ்சது கிட்டத்தட்ட ஒரு பத்து குழந்தைகள் வருவாங்க மினிமம் கண்ணில் அடிபட்டு கண் பெர்மனெண்ட்டாகவே லாஸ் ஆகிறவருக்குள்ளே அந்த மாதிரி வந்திருக்காங்க ஸோ ஒரு குட்வில் ஜெஸ்டராக ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்குள்ளே இருக்கிற குழந்தைகள் எல்லாருக்குமே பட்டாசு அடிபட்டு கண்ணில் வரவங்க எல்லாருக்குமே கம்ப்ளீட் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் இன்க்ளூடிங் கன்சல்டேஷன் எனி சர்ஜரி எது வந்தாலும் எங்களோட நூற்றி எழுபத்தஞ்சு பிரான்ச்லேயுமே ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிற ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி பிரான்ச்சஸ்லையுமே நாங்கள் வந்து ஃப்ரீயாக ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதா ஜஸ்ட் அனவுன்சிங்கு ஸோ அது வந்து எல்லா மக்களுக்கும் போய் சேரணும் எல்லா குழந்தைகளுக்கு போய் அப்ரோச் ஆகணும் ஒரு சேஃபாக தீபாவளி நம்ம என்ன தான் நம்ம கொண்டாடணும் நம்ம நினச்சாலுமே இன்னைக்கு கிராக்கர் பஸ் ரொம்ப காமன் பட்டாஸ் வந்து நம்ம ஊரில் வந்து ரொம்ப ரொம்ப இது ஸோ இது வந்து எல்லா குழந்தைகளும் பயனடைந்திருக்கு யாருனாலும் எந்த குழந்தை எந்த வாசனை கேர் அவங்க போகலாம் ஆல் ஓவர் த கண்ட்ரி ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி பிரான்சஸ் ஆஃப் ஏஜி வாசன் எங்க போனாலுமே ஃப்ரீ ட்ரீட்மெண்ட் ஆல் ஆல்ஸுக்கு அதுதான் சொல்லுங்க அதுல முக்கியமா பட்டாசுஞ்சு வந்து எந்த குழந்தைங்களா இருந்தாலும் கம்ப்ளீட் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அது அந்த மருந்துகள் பார்மசிக்கு மட்டும் மேபி மினிமல் அமௌண்ட் அது பெருசா வர போறது எனி எந்த டெஸ்ட்டோ ஸ்கேனோ சர்ஜரியோ எது பண்ணாலும் குழந்தைங்களுக்கு மெயினா ஏன்னா மெயினா வந்து பட்டாசு பெரிக்கிறது குழந்தைங்க தான் அந்த ஏஜ்ல ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க குழந்தைங்க பொறுத்த வரைக்கும் அடல்ஸுக்கு வந்து மற்றவங்களுக்குமே வந்து கன்சல்டேஷன் ஃப்ரீ கொடுக்கலாங்கிற மாதிரி பட் சர்ஜரி பொறுத்த வரைக்கும் மெயினா இந்த ஏஜ் குட் ரொம்ப காமனா வரும் அவங்களுக்கு அதனால பண்ணி கொடுக்கலாங்க பொதுவா வந்து அந்த ஹீட்ல வந்து படும்போது கண்ணுக்குள்ள வந்து மேலாப்ல மே இந்த சின்ன சின்ன பட்டாசுகள் இந்த கம்பி பார்த்தாப்ப இந்த மாதிரி பண்ணும்போது பெரிய டேமேஜஸ் வராது அது மேலாப்ல அந்த கருவிடி இது மட்டும்தான் டேமேஜஸ் வரும் பொதுவா இந்த அந்த எனி வெடிகள் வெடிகள் எல்லாமே அந்த பின்னாடி இருக்கிற அந்த சின்ன ஸ்டோன் தான் வந்து மெயினா நிறைய நேரம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குள்ள ஸோ அந்த மாதிரி கண்ணுக்குள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் கருவிடியை தாண்டி அடுத்து அதுக்கப்புறம் அந்த லென்ஸை தாண்டி விழித்திரையில போய் கூட ப்ராப்ளம் வரும் ஸோ அந்த லென்ஸ்ல ப்ராப்ளம் வரும்போது கேட்ராக்ட் இந்த மாதிரி வரும் கேட்ராக்ட் சர்ஜன் ஆல் த டைம் அவைலபிள் ஸோ கேட்ரக் வந்த வி கேன் டூ இட் அதே மாதிரி விழித்திரு ரெட்டினால ப்ராப்ளம் வரும்போது கண்ணில் விழித்திரில் டேர் ஆகலாம் பிளீட் ஆகலாம் அதுக்கு வியாவது எக்ஸ்பர்ட் சர்ஜன் இயர் ஆல்சோ ஸோ ஃபஸ்ட் எய்டாக நீங்கள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்த உடனே ஃபஸ்ட்டு முடிஞ்ச அளவுக்கு டக்குனு கண்ணை வந்து ஒரு ஓப்பன் பண்ணாமல் க்ளோஸ் பண்ணி பண்ணி வச்சுட்டு எங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு வாசன் ப்ளீஸ் லெட் நம் கம் ஹியர் வரும்போது இது டேக் கேர் ஃப்ரம் இல்லை முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் வந்து சேஃப்டி கிளாஸஸ் போட்டுக்க சொல்கிறோம் மெயினாக இந்த மேல் மேலே போய் வெடிக்கிற இந்த மாணவெடிக்கை எல்லாமே யூஸ்வலாக இந்த பர்ஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதுலேருந்து யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்துவிடும் சின்ன சின்ன அந்த மண் வந்துவிடும் ஸோ பர்ஸ்டாய் லைட் முடிச்சதுக்கப்புறம் முடிஞ்சளவுக்கு கீழே பார்த்துக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் மேலே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை வெடி வெடிக்கும்போது முடிஞ்சாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லேருந்து ப்ராப்பராக பண்ணிக்கிறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும் முக்கியமாக இந்த நமக்கு வந்து இந்த சிஎம் ஸ்கீமும் நமக்கு இருக்குது ஸோ இந்த கருவி க்ராளமோ ஏதாவது இல்லை ரெட்டினா ப்ராப்ளம் எல்லாமே சிஎம் ஸ்கீம்லேயுமே அதுலேயும் உங்களுக்கு ஆக்சுவலி ஃப்ரீயாக வரும் அந்த அடல்ஸாக இருந்தால் அதில் ஃப்ரீயாக இருக்கும் சிஎம் ஸ்கீம்லேயே வர 10 100 ൂറ് മിനിമം നൂറ്

கண்ணை மூடிட்ட பிரச்சனை வராது மூடுறது குழந்தைங்க போது அது ரொம்ப ரொம்ப க்ளோஸா போய் பண்ணுங்க தெரியாம பண்ணுவாங்க அதனால அதுல வந்து சேஷ் தீபாவளி அது ஒண்ணுதான் சொல்றேன் மெயினா வந்து பாக்கும்போது குழந்தைகள் எப்பயுமே கண்காணிப்ப வச்சுக்கோங்க பத்திலயே வச்சு பார்க்க சொல்லுங்க ரொம்ப தள்ளி போக வேண்டாம் ஏன்னா நம்ம யூஸ்வல் என்ன பண்ணாங்க எல்லாரும் பிஸியா பலகாரம் செய்யறதையோ இல்ல கெஸ்ட் நம்ம ரிசீவ் பண்றது பிஸியா இருப்போம் பிள்ளைங்க அதை பாட்டு வெளியே விளையாண்டு கூட சேஃபா கூட வந்து பாருங்க பெரிய பெரிய பட்டாசுகள் இந்த மாதிரி வெடிக்கிற பட்டாசுகள் இருக்கும்போது பேரண்ட்ஸ் கைடன்ஸோட பண்றது பெட்டர் சின்ன சின்ன பட்டாசுகள் ரொம்ப பெரிய டேமேஜ் பண்ணாது இந்த நீங்க சொல்ற கம்பி மத்தாப்போ சக்கரம் புசுவோம் ரொம்ப பண்ணாது இன்ஃபேக்ட் அது அது வந்து இந்த வந்து டிஃபியூஸ்ட் பிளேம்ஸ் ஆகும் டிஃப்யூஸ் மேக்ஸிமம் வந்து நம்ம கருவி வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறோம் செகண்ட் லெவல் அதுக்குள்ள கண்ணை மூடிடுவாங்க சோ மூடும் போது யூஸ்வலி அதுக்கு மேலே பெரிய டேமேஜ் வராது இப்போ நீங்க அந்த புஸ்வானமோ இல்லை சக்கரமோ இல்லை கம்பி போகும்போது இந்த வெடிக்கிற பட்டாசு நீங்க நினைக்கிறக்குள்ள டக்குனு அது உள்ள போ கண்ணுக்குள்ள அந்த சின்ன கல்லு வந்து உள்ள போகும்போது உள்ள போய் சின்ன சின்ன கல்லுகளை அது பிரியும்போது அது எடுக்கிறது ரொம்ப கஷ்டம் சர்ஜரி ஈஸியா இருக்கிறது ரொம்ப இருக்கும்